இன்று திருமண நாள், முப்பத்தி ஏழாவது திருமண நாள். பெரும்பாலும் திருமண நாள்லாம் கொண்டாடுறதில்ல, பிறந்த நாளும் திருமண நாளும் கொண்டாடுறதில்ல. சோசியல் மீடியாவில் நம்மளுடைய அந்த டேட் ஆஃப் பர்த் அந்த இதை திருமண நாள் வச்சிருக்கிறதுனால நண்பர்கள் எல்லாரும் வாழ்த்து சொல்றாங்க, அதெல்லாம் ஏத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு என்னை பொறுத்தளவுல சொந்தங்களை விட இந்த கழக உடன்பிறப்புகளுடைய அந்த உணர்வு இருக்கு பாத்தீங்களா, அது என்னால் மறக்கவே முடியாது. காரணம், நான் வந்து இந்த தமிழ்நாடு ஃபுல்லா கழக செய்திகளை கொண்டு சேர்க்கணும்னு நினைக்கிறேன். அதனால நான் பெரும்பாலும் இந்த பிறந்த நாள், இந்த திருமண நாளுக்கெல்லாம் வாழ்த்து பெரும்பாலும் பல நண்பர்களுக்கு சொன்னதில்லை எனக்கு. அப்படி இருந்தா கூட அதையெல்லாம் மறந்துட்டு இவரும் நம்ம கழக உடன்பிறப்பு தான் சொல்லிட்டு எனக்காக வாழ்த்து சொன்னேன். அது ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பில் இருக்கட்டும், நேரில் அழைய நேரில் வந்தவங்களும் ஃபோனில் அழைச்சவங்களுக்கும் அத்தனை பேருக்கும் எனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. எனக்கு உங்களை விட்டா எனக்கு யாரும் கிடையாது. அதுதான் யதார்த்த உண்மை. நான் இந்த சொந்தங்கெல்லாம் என்னைக்கோ விட்டுட்டேன். இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த கழக உழைப்பு தான் என்னுடைய உழைப்பு. அதனால சிலருடைய வருத்தத்தை சம்பாதிச்சாலும் நான் யாருடைய பர்சனல் லைஃப்பை பத்தி நான் டச் பண்ணதில்லை. உங்களுடைய பர்சனலை வந்து நான் இது பண்ணல. கட்சிக்கு சில தவறுகள் நடக்கும் போது அந்த ஏரியாவில் நடக்கிற தவறை சுட்டி காட்டி பதிவு போடுறமே ஒழிய யாருடைய தனிப்பட்ட விஷயத்திலையும் கலந்துக்கிறது இல்ல. அவங்க சம்பாத்தியத்தை பத்தியோ இல்லை அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தியோ எதுவும் எழுதுறதில்ல. எழுதுனதும் கிடையாது, இனி எழுத போறதில்ல. எனக்கு தேவை நூத்தி பதினேழு தொகுதி ஜெயிக்கணும், குறைஞ்சபட்சம் இருநூறு ஜெயிச்சாலும் மகிழ்ச்சி, இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிச்சாலும் மகிழ்ச்சி. ஆனா நம்ம ஆட்சிக்கு வர தனி மெஜாரிட்டி நூத்தி பதினேழு. அந்த நூத்தி பதினேழு ஜெயிக்கிறதுக்கு என்ன தேவையோ அதைத்தான் எழுதிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பல பேர் சொல்லுவாங்க, எனக்கு கூட ஒரு முக்கிய ஆள் சொன்னாரு, ஆனா நீங்க இப்படி ஒவ்வொன்றும் கட்சிக்கு அது செய்யல, கட்சிக்காரனுக்கு அது செய்யல அப்படின்னு சொல்லி எழுத போகும்போது அது அவங்களுக்கு ஒரு உற்சாக குறைவு ஏற்படும், அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை குறைவு ஏற்படுமே, இந்த கட்சிக்குள்ள அது ஏற்படுமே, அது அதை அதை பத்தி நீங்க சிந்திச்சிருக்கலாம்னு சொன்னாங்க. ஆனா என்னுடைய எழுத்துக்கள் வந்து இந்த இயக்கத்துக்கு உழைக்கிறவங்களுக்கு சரியா கொண்டு சேர்க்கணும். அதனால கீழே என்ன நடக்குது அப்படிங்கறத தலைமைக்கு கொண்டு சேர்க்கணும். அதுதான் என்னுடைய எண்ணங்கள். தலைவருக்கு செய்ய கேட்கணும். ஏன்னா நேற்று நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ரெண்டு நாளா ஒரு சோசியல் மீடியால பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த வைஷ்ணவின்னு ஒரு பெண்ணு வந்து கவுண்டம்பாளையத்துல இருந்து ஒரு வைஷ்ணவின்னு ஒரு பெண்ணு, அவங்க அம்மா வந்து ராதான்னு ஒரு அஹ், அங்க ஒருத்தர் இருக்காங்க. ஒ- ஒ- உறுப்பினர் கார்டே இல்லைன்னு தான் எனக்கு. ஏன்னா அவங்கள கவுண்டம்பாளையம் நகர் அமைப்பாளரா, மகளிர் அணி அமைப்பாளரா போட போகும்போது அதுக்கு நான் அங்கிருந்து நிறைய கண்டனங்கள் வந்தது. அந்த கண்டனங்களை நான் பதிவு செஞ்சேன். எனக்கு நிறைய பேர் கூப்பிட்டு சொன்னாங்க, ஆனா உறுப்பினர் கார்டே இல்லாத அவங்க எப்படின்னு வந்து அவங்கள போட முடியும், அது தவறு இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்ல போகும்போது அதை பதிவு செஞ்சிருந்தேன். அவங்க வந்து சில ரெக்கமெண்டேஷனால சில இதனால வந்திருக்கலாம். அவருடைய அவங்களுடைய மகள் தான் இந்த வைஷ்ணவிங்கிறவங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, தாவேக்காக்கு போறாங்க. இந்த தாவேக்காக்கு போகும்போது அந்த ராதா இருக்காங்கல்ல, நம்ம அமைப்பாளரா இருக்காங்கல்ல, அவங்கள பக்கத்துல வச்சுக்கிட்டு தான் இதே வைஷ்ணவி திமுகவை பத்தி விமர்சனம் பண்ணி எழுதுது. தாவேக்காவை பத்தி ரொம்ப உயர்த்தும், திமுகவை பத்தி விமர்சனம் பண்ணி எழுதுது. உதயநிதி நடிகைகளோட இருக்கிறத வச்சு அதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்கு, இதுக்கு நேரம் இல்லையா, உங்களுக்கு மக்கள் சேவை செய்ய நேரம் இல்லையான்னு கேட்ட அதே வைஷ்ணவி இப்ப என்ன போடுது, அதெல்லாம் டிலீட் பண்ணிட்டு விஜய் நடிகை விஜய் பூனைக்குட்டியோடையும் திரிஷா கூடயும் இருக்கிறத வச்சுக்கிட்டு இவங்களுக்கெல்லாம் நேரம் இருக்கு, உ- இந்த பூனைக்குட்டிய நாய்க்குட்டியை கொஞ்சறதுக்கு நேரம் இருக்கு, மக்கள் சேவை செய்யலைன்னா நான் அதே வைஷ்ணவி அதே விஜயை பத்தி போடுறாங்க. கட்சியில இளைஞர்களை சேர்க்கணும், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. இளைஞர்களை சேருங்க, புது கட்சிக்காரனை சேருங்க. அஹ், பொது அதிமுகவில் இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும், எந்த கட்சியில இருந்தும் இளைஞர்களை சேருங்க. வர்ற இளைஞர்கள் வந்து தன்னுடைய உழைப்பால த- இந்த கொள்கையை ஈர்த்து வந்து இந்த உழைப்பால அங்க உழைச்சு திமுக அந்த ஏரியா பகுதியில இருக்கீங்களோ, கிளையில இருக்கீங்களோ, நகர்ல இருக்கீங்களோ, அந்த நகர் செயலாளரோட ஒன்றுபட்டு இணைஞ்சு வேலை பார்த்து உங்கள் உழைப்புனால நீங்க மேல வாங்க, சந்தோஷமா ஏத்துக்கிறோம். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ராஜீவ்காந்தி கட்சியில சேர்ந்து உடனே மா- மா- மாணவரணி தலைவரா போடும் போது கடும் விமர்சனம் எழுதியிருந்தோம். இதே மயிலாடுதுறை விக்கிங்கிறவரை உடனே சேர்த்து அதை போட போகும்போது கடும் விமர்சனம் எழுதியிருந்தோம். இது புதுசா வர்றவங்களுக்கு நீங்க கொடுக்க போகும்போது அஹ், அந்த பகுதி இளைஞர்கள் மத்தியில எ- நீங்க என்ன நினைச்சாலும் சரி, இந்த வைஷ்ணவி போய் இப்ப த- சின்ன இளம் தலைவரை ப- பார்த்து ஒரு போட்டோ போட்ட பிறகு கோயம்புத்தூர்ல இருந்து பல மகளிர்கள் எனக்கு கால் பண்ணாங்க. தமிழ்நாடுல இருந்து நிறைய பண்ணாலும் கோயம்புத்தூர் ஸ்பெஷலா பண்ணி என்னென்ன இப்படி இருக்கு, நாங்க எத்தனை ட்ரிப்பு போராடுறோம் ஒரு சின்னவரை பாக்குறதுக்கு, தலைவரை பாக்குறதுக்கு எத்தனையோ முயற்சி எடுத்துட்டோம், பார்க்க முடியல. நேத்து வந்தவங்க எல்லாம் பார்த்தாங்க, இந்த மாதிரி எல்லாம் அறிமுகப்படுத்தி இந்த மாதிரிலாம் இளந்தலைவர் பாக்குற மாதிரி சூழல் ஏற்பட்டுச்சுன்னா எங்க மாதிரி ஆட்களுக்கு உண்மையில மன உளைச்சலா இருக்குண்ணே. இதெல்லாம் மாதிரி இப்படி புதுசு புதுசா வர்றவங்களை எல்லாம் மேடை ஏத்தி முன்னிறுத்துறாங்க, எங்களை எல்லாம் ஒதுக்கி விட்டுருவாங்க, ஒதுக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப மன உளைச்சலா இருக்கு. இந்த இயக்கத்துக்கு பயணிக்கணுமா வேணான்னு கூட யோசிக்கிறாங்க. சிலர் நினைக்கலாம், இவர் ஒரு மூலையில உட்காந்துக்கிட்டு களத்துல நாங்க இவ்வளவு போராடுறோம், இவ்வளவு இது பண்றோம், ஒரு மூலையில உட்காந்துட்டு எதோ எழுதுறான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஆயிரக்கணக்கான உடன்பிறப்புகள் வேதனையில எனக்கு அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு சொல்லி அவர்கள் கால் பண்றவங்களுக்கும் இந்த மாதிரி கட்சி விட்டு போக நினைக்க போக போறாங்க அப்படின்னு எனக்கு தகவல் கிடைச்சா கூட உடனே சம்பந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு பேசுறேன். சம்பந்தப்பட்ட ஒன்றிய செயலாளரை கூப்பிட்டு அண்ணே இந்த மாதிரி போற மாதிரி இருங்க, திருத்துங்க. அதே மாதிரி எனக்கு கால் பண்ணி வேதனை தெரிவிக்கிறவங்களை எப்படியா இருந்தாலும் இன்னும் ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த இயக்கம் மீண்டும் ஆட்சிக்கு வர்றது உறுதி. அதுக்கு பின்னால நிறைய இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள மாற்றங்களை உருவாக்குவார் தலைவர், இளந்தலைவர் உருவாக்குவார். அதுக்கு பின்னால ரெண்டாயிரம் உருவாக்கல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதுல சியூரா உழைக்கிறவனுக்கு தான் வாய்ப்பு கிடைக்குங்கிறத நான் உறுதியா சொல்லியிருக்கேன். அப்படி எத்தனையோ இளைஞர்களை நான் இது பண்ணியிருக்கேன். அந்த வகையில வைஷ்ணவியை போய் திடீர்னு போய், அதாவதுங்க சென்னையில இருந்து நிறைய இளைஞர்கள் கூப்பிடுவாங்க, லேடிஸ் கூட கூப்பிட்டுருக்காங்க. இந்த மாதிரி நான் சென்னையில இருக்கேன், இவர் குறிஞ்சி இல்லத்துல இருக்கேன், என்னை பார்க்க அனுமதி கிடைக்கல, நான் இவ்வளவு தூரத்துல வந்திருக்கேன், ரெண்டு நாள் இங்க தங்கி இருந்தோம், அனுமதி கிடைச்சிருன்னு கிடைக்கல அப்படின்ட்டு அவங்க வருத்தப்பட்டுட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சின்னவர் பிறந்த நாளுக்கு போயிட்டு எத்தனை பேர் திரும்பி வந்தாங்க தெரியுமா பார்க்காம. இது இன்னும் கூட நான் இன்னும் கூட நான் சொல்றேன், தர்மபுரி மாவட்ட செயலாளர் இருந்த தர்மசீலனை, தர்மச்செல்வன் நினைக்கிறேன், தர்மச்செல்வனை கட்சியை விட்டு மூணு மாசத்துக்கு முன்னால் அவர் கட்சிக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க, மூணு மாசத்துக்கு பின்னால் எடுக்கிறாங்க. தன்னுடைய கருத்தை சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி அவர் போன போனவருக்கு வாய்ப்பே வழங்கலைன்னு சொல்லி சிலர் என்னை கூப்பிட்டு சொன்னாங்க. அப்படி முக்கியமான சிலரை பார்க்க முடியாத மாநில துணை செயலாளர், லேடியா இருக்கக்கூடிய மாநில துணை செயலாளர் இளந்தலைவரை பார்க்க முடியலங்க, அனுமதி கிடைக்கல. அந்த சூழ்நிலை இன்னைக்கு நீங்க அறிவாலயத்துக்கு போனீங்கனாலும் தலைவர் அறிவாலயத்துக்கு வந்தானா யார் வேணாலும் பாத்திரலாம், அதுக்கு எந்த அப்பாயின்மெண்ட்டும் தேவையில்லை. ஆனா தலைவர் எப்ப வர்றாருங்கிறதும் தெரியல. நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து தலைவரை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னா நீங்க அறிவாலயத்துக்கு போனா பார்க்கலாம். ஆனா இளந்தலைவரை பொறுத்த அளவுல தற்காலிகம் அவரை பார்க்கவே முடியாது. அவருடைய உதவியாளர் செந்தில்ட்ட அனுமதி வாங்கினா மட்டும்தான் பார்க்க முடியும், அவர் மனசு வச்சா மட்டும்தான் பார்க்க முடியும். அதுவே ஒரு பெரிய நம் இயக்கத்துக்கு ஒரு இது இல்லையா? இன்னைக்கு துணை பொதுச் செயலாளர் இருக்காங்க, சட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களை எப்ப வேணாலும் வீட்டுல போய் பார்க்கலாமே. இன்னைக்கு இளந்தலைவருக்கு இந்த இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ஏன் உருவாச்சு? ஒரு அனுமதி வாங்கித்தான், செந்தில்ட்ட அனுமதி வாங்கித்தான் இளந்தலைவரை பார்க்கணுங்கிற சூழலே வேணாம். நான் மூணு ட்ரிப் போனேன், நான் மூணு ட்ரிப் நான் பார்க்காம திரும்பி வந்தேன். ஏன்னா எல்லா இளைஞர்களும் இந்த இயக்கத்துல உழைக்கிற நிர்வாகிகள் முதல் இளைஞர்கள் முதல் மகளிர் வர எல்லாரும் இளந்தலைவரை பார்க்கணும், போய் பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தா தாங்க நல்லது. எல்லாருக்கும் உள்ளதான் எனக்கும் வரணும்.
இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி ரெக்கமெண்டேஷன்ல பயன்படுத்தி போய் இளந்தலைவரை பார்க்கறது முக்கியம் இல்லைங்க. எல்லாருக்கும் அந்த ஈஸியா பார்க்க நிலைமை வரணும். அப்படிப்பட்ட சூழல் இருக்கும்போது பெர்மிஷன் வாங்கி பல முக்கிய பிரமுகர்களை பல மாநில நிர்வாகிகளை சந்திக்க முடியாத சின்னவரை இளந்தலைவரை வைஷ்ணவி மாதிரி ஆட்கள் போய் சந்திக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னங்க கிடைச்ச போது? நீங்க பத்மபிரியான்னு ஒரு பெண்ணை கொண்டு வந்தீங்க, மனிதநேய மக்கள் மக்கள் மனிதநேய அந்த கமல் கட்சியில இருந்து மையத்தில இருந்து கொண்டு வந்தீங்க பத்மபிரியான்னு ஒரு லேடிய. இப்ப எங்கெங்க இருக்குது? அவங்களால ஒரு பத்து ஓட்டு வாங்க முடியுமாங்க அவங்களால? இதே வைஷ்ணவினால அங்க கவுண்டம்பாளையத்துல ஒரு பத்து ஓட்டு வாங்க முடியுமா? நீங்க கட்சிக்கு உழைக்கிறவன் கட்சிக்கு தான் நீங்க ரெஸ்பெக்ட் கொடுங்க முதல்ல ஃபர்ஸ்ட். அதுக்கு பின்னால அவங்க உழைச்சு வரட்டும். இந்த இயக்கத்துல உழைச்சு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் உழைச்சு அதுக்கு பின்னால சின்னவரை பார்க்கட்டும், தலைவரை பார்க்கட்டும், யார் வேணாலும் பார்க்கட்டும். செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு ஒரு சிறந்த அரசியல்வாதி, ஒரு நாலு மாவட்ட மண்டல பொறுப்பாளராக இருக்கிறவர், ஒரு சாதாரண ஒரு வைஷ்ணவியை கூட்டிக் கொண்டு வந்து அறிமுக சின்னவற்றை அறிமுகப்படுத்துறதுக்கு கூட வர்றதேங்கிறது வந்து கட்சிக்கு மட்டுமில்ல, மிஸ்டர் செந்தில் பாலாஜிக்குமே இழுக்கு. செந்தில் பாலாஜி இனிமே இது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. ஒரு ரிக்வஸ்டாவே வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க இந்த செஞ்ச இந்த தவறுக்கு நீங்க தம நாலு மாவட்டத்தில் உள்ள மகளிர் லேடி யாரெல்லாம் பார்க்க விரும்புறாங்களோ அவங்கள ஒரு ரெண்டு பேரோ மூணு பேரோ அஞ்சு பேரோ பத்து பேரோ கொண்டு போய் இளந்தலைவர் அறிமுகப்படுத்தி வைங்க. நீங்க இருக்கிற நாலு மாவட்டத்திலையும் எந்த மகளிரும் யாரு விரும்புறாங்களோ அவங்க போய் இளந்தலைவரை பார்க்கிற நிலைமைக்கு நீங்க உருவாக்கணும். அது நான் உங்ககிட்ட ஒரு ஸ்பெஷல் ரிக்வஸ்ட். வரலாம், ஈஸியா வரலாம், எவனோ வரலாம், பதவி வாங்கிடலாம், தலைவர் நாலேஜுக்கு போகாம என்னெல்லாம் செஞ்சிடலாம். சில தவறுகள்லாம் நீங்க சுட்டி காட்டினேன்னு வச்சுக்கோங்க, தெளிவு ஆதாரத்தோட சுட்டி காட்டினோம்னா அதுக்கு நம்ம நம்ம மல்லாக்கப்படுத்திட்டு நானே எச்சி துப்புற மாதிரி இருக்கும். ஒரு விஷயம் இருக்கு, ஒரு விஷயம் நடக்குது, ஒரு சர்ச்சைக்குள்ள விஷயம் நடக்குதுன்னா அதை நாங்க உள்ள போய் ஆழ்ந்து எல்லாத்தையும் இது பண்றோம். என்ன நடக்குது, அங்க என்ன பண்றாங்க, இவங்களுடைய பின்புலம் என்ன, தலைவர் பாக்குறாரோ இளந்தலைவர் பாக்குறாரோ இல்லையோ, நாங்க பாக்குறோம். ஆனா பார்த்தாலும் அதை நாங்க வெளிப்படுத்துறது கிடையாது. பல விஷயங்கள் வெளிப்படுத்துறது இல்லைங்க. நம்ம நீங்க நினைக்கலாம் பொது வழியில எப்படிங்க தெரியப்படுத்துறீங்கன்னா, பல விஷயங்கள் சம்பந்தப்பட்டவர்கிட்ட சொல்லியும் நடவடிக்கை இல்லைங்க. இப்ப பாருங்க, அதே மாதிரி எனக்கு ஒரு ரிக்வஸ்ட், இளந்தலைவர் இந்த பெர்மிஷன் இதை நிறுத்தணும். இந்த உங்க உதவியாளர்கிட்ட பெர்மிஷன் வாங்குற ஆட்கள் தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற அந்த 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 கான்செப்டையே நீ நீக்கணும். இளந்தலைவர் நீங்க, நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க அன்பகத்துல உட்காருங்க, இல்லைன்னா அறிவாலயத்துல உட்காருங்க, இல்லைன்னா குறிஞ்சி இல்லத்துல உட்காருங்க. உட்கார்ந்துட்டு காலையில ஒரு ரெண்டு மணி நேரமோ இல்ல சாயந்தரம் ரெண்டு மணி நேரமோ இல்ல ரெண்டு காலை ரெண்டு மணி நேரம் சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் வர்ற கட்சிக்காரனை பார்க்க விடுங்க. தொடர்ந்து பார்க்கறவன சம்மதிக்காதீங்க. பிரச்சனைன்னு வர்றான், உங்ககிட்ட சொல்றதுக்கு வர்றான், வர்றவனை வந்து நீங்க சந்திக்க விடுங்க. இந்த இன்னும் நீங்க வளரல, இன்னும் நீங்க வளரணும். அப்படிங்க போகும்போது இந்த ஒரு செந்தில் பெர்மிஷன் வாங்கித்தான் உங்களை பார்க்கணுங்கிற அந்த சூழல். செந்தில் மேல வருத்தம் ஒண்ணும் கிடையாதுங்க. அவருடைய உழைப்பை நான் பாராட்டுறேங்க. அவர் நைட்டு பல நைட்டு அவர் தூங்காம வேலை பார்க்கறாருங்க. அதெல்லாம் தெரியாம எல்லாம் இல்ல, தெரியும் எனக்கு அவருடைய உழைப்பு. ஆனா இந்த பெர்மிஷன்ங்கிற வாங்கி போகும்போது இவருக்கு பல பேர் பல பேரை இருக்க வேண்டிய வரும், பல பேரை தவிர்க்க வேண்டிய வரும். அந்த சூழலே வரக்கூடாதுன்னு சொல்றேன் நான். இளந்தலைவர் தயவு செய்து இதை மாத்திருக்க. பல பேர் அதிருப்தி ஆகுறாங்க அவங்க மேல. வளரும் தலைவர், தலைவர் கலைஞர் வளர்ந்து தொண்ணூத்தி நாலு வயசு அவருடைய நடக்கிற வரைக்கும், அதாவது சக்கர நாற்காலியில பயணிக்கிற வரைக்கும் அவரை எல்லாரும் ஈஸியா போய் பார்க்க முடியுங்க. பெட்ல போய் பார்க்க முடியுங்க, அவருடைய ரூம்ல போய் பார்க்க முடியும், நடக்கும் போது பார்க்க முடியும். ஆனா உங்களை பார்க்கறதுக்கு ஒரு அனுமதிங்கிறது, வளரும் தலைவர் நீங்க இப்பதான் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கீங்க, துணை முதலமைச்சர் ஆயிருக்கீங்க. இன்னும் நீங்க எட்ட வேண்டிய நிறைய உயரங்கள் நிறைய இருக்கு. அந்த உயரங்களை நீங்க எட்டணும் அப்படின்னா நீங்க உங்களை எளிமைப்படுத்திக்கிறணும், உங்களுடைய சுக துக்கங்களை குறைச்சிக்கிறணும். உங்களை நம்பி, இந்த இயக்கத்தை நம்பி இப்ப தளபதியார் இருக்காரு, எதிர்காலத்துல உங்களை நம்பி கோடிக்கணக்கான தொண்டன் இருக்காங்க. கடந்த காலங்கள்ல அந்த தொண்டனை கவனிக்காத ஒரு கடலாடியில கூட ஒரு ஒரு கிளை செயலாளர் நேற்று பேசின ஆடியோ ஒண்ணு போட்டிருந்தேன், நீங்க பேஸ்புக்ல பாருங்க, வேதனைப்பட்டு பேசியிருக்காருங்க. அது மாதிரி எத்தனையோ தொண்டர்கள் எத்தனையோ இதுலயும் பிரச்சனையில இருக்க போகும்போது நீங்க வந்து எங்களை அனுமதி வாங்கித்தான் பார்க்கணும் அப்படிங்கிற சூழல் மாத்திரணும். நீங்க நாங்க இந்த மாதிரி நான் பொது வழியில உங்ககிட்ட கே கேட்கறதுனால நீங்க கோவப்பட்டாலும் சரி, உங்களை சார்ந்தவர்கள் கோவப்பட்டாலும் சரி, எங்களை ஒண்ணுமே எங்களை எந்த எந்த வருத்தமும் கிடையாதுங்க. நீங்க கோவப்படுங்க, கட்சியை விட்டு நீக்குங்க, எது வேணாலும் செய்யுங்க, அதை பத்தி கவலை இல்லை. ஆனா உண்மையை சொல்றதுல தயங்க மாட்டோம். ஏன்னா கட்சியை விட்டு யாரும் நீக்க முடியாது. கலைஞர் கையெழுத்து போட்ட உறுப்பினர் அட்டை என்கிட்ட இருக்கு, அதை நீக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. கலைஞரே திரும்பி வந்தா தான் என்னை நீக்கினா தான். அதனால சொல்ல வேண்டிய கருத்து உண்மையானு பாருங்க, சொல்றவன் யாருன்னு பாக்காதீங்க, சொல்ற கருத்து உண்மையானு பாருங்க. இன்னும் இன்னும் கோஷ்டி பூசல், இன்னும் பல பிரச்சனைகள். அதாவது மொடக்குறிச்சி இதுல இருந்து இப்ப ரேஷன் கடையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பல இடத்துல இருந்து எங்களுக்கு கிடைக்கலங்கிற பிரச்சனை வருது. மொடக்குறிச்சியில இருந்து குணசேகரன் வந்து குணசேகரன் ஒருத்தர் இல்ல, இதுல வேலூர் மாவட்டத்துல ஒரு பையன் எனக்கு காலையில் டெலிஃபோன் டெலிஃபோன் பண்ண ஒரு மூணு நாளைக்கு முன்னால் டெலிஃபோன் பண்ணியிருந்தான். இந்த மாதிரி வேலூர் மாவட்ட செயலாளர் நந்தகுமார் மூலம் எனக்கு அஞ்சு பைசா வாங்காம எனக்கு இது கிடைச்சிச்சு, ரொம்ப மகிழ்ச்சினே அப்படின்னு சொல்லி சொன்னான். சொன்ன உடனே நான் சொன்னேன், உன் பேரை போட முடியாது, இருந்தாலும் உன்னுடைய மகிழ்ச்சியை நான் பகிர்ந்துக்கிறேன், இந்த மாதிரி மாவட்ட செயலாளர் உதவி பண்ணியிருக்கா பகிர்ந்துருக்கேன்னு அதை போட்டேன். போட்ட உடனே மொடக்குறிச்சி ஒன்றியத்திலிருந்து ஒருத்தர் கூப்பிட்டார். கூப்பிட்டு, அண்ணே எனக்கு அதே மாதிரி கிடைச்சிருக்க ரிசல்ட் வந்திருக்கு ஈரோடு மாவட்டத்துல, எனக்கு அந்த மொடக்குறிச்சி செயலாளர் ஒன்றிய செயலாளர் குணசேகரன் எனக்கு வந்து அஞ்சு பைசா வாங்காம கொடுத்திருக்காருண்ணே அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதை நான் பதிவு பண்ணியிருந்தேன். ஏன்னா எதுக்கு இதை பதிவு பண்றேன் அப்படின்னா, ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு நகர் செயலாளர், ஒரு மாவட்ட செயலாளர் அஞ்சு பைசா வாங்காம கொடுத்தாலும் ஒரு செய்தி கிடைச்சிச்சுன்னா மத்தவங்களும் அதே மாதிரி செய்யணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் நம்ம அதை பதிவு பண்றோம். இல்லைன்னா இந்த பதிவு பண்ணி நம்ம ஒண்ணு பெரிய பெரிய கோடீஸ்வரன் ஆயிர போறது இல்ல, பெரிய எங்களுக்கு ஒரு பெரிய பதவி கிடைச்சிட போறது இல்ல. அப்ப அதை பதிவு பண்ணோம்னா ஒரு ஒரு நாலு பேர் வந்துட்டாங்க. அதை எப்படி நீங்க கொடுக்கலாம், உங்களுக்கு தெரியுமா, நீங்க அவருக்கு குணசேகர ஆள் சரியில்லை, ஆள் இது பண்ணல, நீங்க கொடுக்கல, அவர் காசு வாங்கிட்டாரு, இது பண்ணிட்டாரு. எங்க அந்த அத அந்த இதை வாங்கினவன் எனக்கு டெலிபோன் பண்றான். ஏன்னா அவனை நல்லா தெரியும் எனக்கு, எனக்கு கிடைச்சது அப்படின்னு. ஏன்னா அவன் பேரை போட முடியாது, பேரை போட்டோம்னா மத்தவங்க வந்து கொடுத்திருப்பாங்க, ஏன் இவங்களுக்கு கொடுத்தீங்க எனக்கு கொடுக்கலன்னு ஒரு சண்டை வந்துடக்கூடாதுன்னு சம்பந்தப்பட்ட ஒரு பேரை போடல. அங்க அதே மாதிரி அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிற வெங்கடாசலத்திட்ட இந்த மாதிரி அவர் ஒரு ஏழு இது கொடுத்திருக்காரு, ஏழு வந்து காசு வாங்காம கொடுத்தாருன்னு சொல்லி அங்க இருந்து எனக்கு வந்தது. அதை அவருடைய பிஏ விட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நான் ஒரு பதிவு போடுறேன். ஒரு பத்து பேர் கால் பண்ணிட்டாங்க, அண்ணா நீங்க அதை எடுத்துருங்க, என்னப்பா விஷயம்? இல்லண்ணே அவர் செய்யல, அது பண்ணல, காசு வாங்கிட்டு போடுறாரு, அது பண்றாரு, ஆள் சரியில்லை, இது சரியில்லை. அப்ப பாருங்க, ஒவ்வொரு ஊர்லயும் ரெண்டு பிரிவா இருக்காங்க. ஒன்றிய செயலாளர் இருக்கிறவர் ஒருத்தர் ஒரு பிரிவு, ஒன்றிய செயலாளர் முயற்சிக்கிறவங்களுக்கு ஒரு பிரிவு, ஏற்கனவே இருந்த ஒன்றிய செயலாளர் இருந்தவருடைய ஒரு பிரிவு அப்படின்னு கோஷ்டி போட்டு இந்த கோஷ்டிகள் தமிழ்நாடு ஃபுல்லா இந்த கோஷ்டிகள் வன்மம் கொண்டு சண்டை போடுறாங்க. யாது இல்ல, இது இல்ல, எந்த உண்மையை சொன்னாலும் அதெல்லாம் கிடையாது, அவர் அப்படி இல்ல இப்படி இல்லைன்னு எப்படினாலும் அவர் தூக்கிட்டு அந்த இடத்துக்கு நம்ம வரணுங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லா இந்த சண்டை இருக்கு. இதை தீர்க்கணும் அப்படின்னா அதுக்கு தான் இப்ப வந்து தலைவர் உடன்பிறப்பே வான ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாருல, அதனால அந்த நிகழ்ச்சியில வந்து இப்ப கூட அதை பத்தி நம்ம எழுதுறதே கிடையாது. எங்களுடைய கருத்து என்னங்க, தலைவர்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும். தலைவரே நேரடியா விசாரிக்க போகும்போது அவர் தலைவர் இவர் தலைவர்கிட்ட என்ன சொன்னாரு, தலைவர் அவர்கிட்ட என்ன சொன்னாருன்னு எழுத வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. தலைவர் நூறு சதவீதம் அதை கேட்டு அது நடவடிக்கை எடுத்தாலே போதும்.
ஒரு ஒரு பெண் டீம்ல முக்கியமான ஆள்கிட்ட பேச வேண்டிய வாய்ப்பு கிடைச்சு. ஏன்னா அந்த மாவட்டங்களை ஒருங்கிணைச்சு சில செயல்படுத்துற சில ஒரு ஆள்கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அவர்கிட்ட வந்து சில மாவட்ட நிகழ்ச்சிகளை பத்தி சொல்ல போகும்போது அப்படியா தெரியலையே, அப்படியா தெரியலையேங்கிறார். அப்ப எந்த அளவுக்கு அது போய் சேருது? பெண் டீம்ல இருந்து கொண்டு போய் சேர்க்கிறாங்களா தலைமையில? அந்த தலைமையில அந்த அந்த பெண் டீம் ஹெட் கிடைக்கிறது வந்து தலைவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னு மிகப்பெரிய சர்ச்சை இருக்குங்க. இப்ப போட்ட ஒன்றிய செயலாளர்கள் வந்து அந்த இதுல பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் என்ன எழுதி கொடுத்தாரோ அது அப்படியே வந்திருக்குங்க. அப்புறம் எதுக்கு இந்த பெண் டீம், எதுக்கு இந்த இது, இந்த ஆட்களை போடலைன்னா நான் வரவே இது பண்ணவே முடியாதுன்னு சண்டை போடுறாங்க மாவட்ட செயலாளர்கள். நாங்க சொல்லி கொடுக்கறதாங்க போடணும் வந்திருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாருங்க, திருநெல்வேலியில ஐம்பத்தஞ்சு வார்டு உள்ள திருநெல்வேலியில முப்பத்தஞ்சு இருபதுன்னு பிரிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இருபத்தேழு இருபத்தேழு அப்படித்தானே பிரிச்சிருக்கணும். முப்பத்தஞ்சு ஒண்ணு இருபது ஒண்ணு பிரிச்சிருக்காங்க. அதே மாதிரி இதுவரைக்கும் ஈரோட பிரிக்கல, புதுக்கோட்டையை பிரிக்கல. அப்ப சில ஏரியால மாவட்ட செயலாளர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் தான் பிரிச்சிருக்கு. பல ஒன்றியங்கள் இன்னும் பிரிக்கலங்க. பல ஒன்றியங்கள் இன்னும் நிறைய ஊராட்சி இருக்கு. அதெல்லாம் தலைவர் உருவாக்கணும். இன்னைக்கு திருமண நாளா இருக்கட்டும், எனக்கு திருமண நாளுங்கிறது முக்கியம் கிடையாது. எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கட்சி பணிதான். வீட்டுல ஒரு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் எனக்கு கட்சி பணிக்கு உடனே வந்துருவேன். தலைவர் கலைஞர் மாதிரி எவ்வளவு தொகுதி தோத்தாலும் சரி, எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் துன்பம் வந்தாலும் அடுத்த நாள் அடுத்த காலையில வெள்ளத்துல அறிவாலயத்துல உட்கார்ந்துட்டு கட்சிக்காரனோட சந்தோஷமா பேசுறாரு. அதே மாதிரி தாங்க நாங்க கழக தொண்டர்கள். எங்களுக்கு எதுவும் கிடையாது, எங்களுக்கு கட்சி முக்கியம். ஆனா நிறைய பேர் இந்த இந்த வேதனையை தெரிவிக்க போகும்போது நான் அதை தெரிவிக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. இந்த வைஷ்ணவி மாதிரி ஆட்களை வந்து சேரட்டும், வைக்க வேண்டிய இடத்துல வைங்க. செந்தில் பாலாஜி மாதிரி ஆட்கள்லாம் அவங்க வந்து உங்களுக்கு தெரியுமா, அவங்கள அந்த அந்த பெண்ணை மாநில துணை செயலாளர் இருக்காண்டி சிலர் முயற்சி பண்ணியிருக்காங்க. மாநில அதை வந்து கூட இல்ல. அதனால என்னங்க பிரயோஜனம் நம்ம இயக்கத்துக்கு? சோசியல் மீடியால வந்த சோசியல் மீடியா பேசி காசு பாதி காசு கொடுத்து சோசியல் மீடியால பரப்புறாங்க. இதை போட்டு வைரல் ஆக்குங்கிறான். நீங்க ஒரு Facebookல ஒரு செய்தியை போட்டாலும் சரி, இல்ல ட்விட்டர்ல ஒரு செய்தியை போட்டீங்கனால அவன் ஒரு வாரத்துக்கு நாலு நாளைக்கு நீங்க இவ்வளவுன்னு கட்டுனீங்கன்னா அவன் வந்து பத்தாயிரம் பேருக்கு சேர்ற மாதிரி இருபதாயிரம் பேர் சேர்ற மாதிரி போடுறான் அவன். அதுல நீங்க பாருங்க, ஆப்ஷன் இருக்கு, பூஸ்ட்னு ஒண்ணு இருக்கு, அதுல போய் பாருங்க. ஒரு நாளைக்கு நூத்தி பதினேழு ரூபா. அதே மாதிரி ட்விட்டர்ல நூறு டாலர் போட்டீங்கன்னா அவன் பல லட்சத்துக்கு கொண்டு சேர்த்துருவான் அதை. இப்படி ஊதி பெருசாக்கிற விஷயத்தையெல்லாம் இப்படி இந்த இப்படி ஊதி பெருசாக்கிற மனிதர்களை எல்லாம் நம்ம பெரிய பிம்பமா நினைச்சு அவனை கட்சியில சேர்த்து நம்ம கொண்டாடு கொண்டாட போகும்போது ஏற்கனவே இருந்தான கட்சிக்கு உழைச்சான அவனை மறந்துடாதீங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
ஏன்னா இப்ப சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா பல பேர் சோசியல் மீடியால என்ன எழுதணும் அப்படிங்கிறத ஒரு மாவட்ட செயலாளர் சில மாவட்டத்தில் உள்ள அந்த அவங்க கூட அல்லக்கைகள் தான் தீர்மானிக்கிறான். நீ ஒருத்தன் லைக் போட்டு லைக் போட்டு கமாண்ட் போட்டுனா உடனே வந்துடுறான் அந்த அல்லக்கை. நீ எப்படி போடலாம் அவருக்கு கமாண்டு, நீ எப்படி போடலாம் அவருக்கு லைக்கு, அதெல்லாம் போடக்கூடாது. அவர் மாவட்ட செயலாளர் எழுத ஏத்து எழுதுறாரு, அவர் அமைச்சரை ஏத்து எழுதுறாரு, கட்சியை ஏத்து எழுதுறானே அவனே போய் ஒண்ணும் செய்யறது இல்ல. ஏதாவது குறை சொல்றோம் அப்படின்னா அதுல வந்துடுறது. இந்த மாதிரி எவமெல்லாம் ஒரு ஒரு சில மாவட்ட செயலாளர் அமைச்சர்கள் ஒரு குரூப்பே வச்சிருக்காங்க. அதையும் தாண்டி யார் யாரெல்லாம் டெலிபோன் பண்றா, யார் யாரெல்லாம் அங்க போய் டெலிபோன் பண்றாங்கன்னு இந்த கால் லிஸ்ட் வரைக்கும் எடுக்கிறாங்க. அவனுக்கு லைக் போடாத, இவனுக்கு கமெண்ட். ஏய், கருத்து சுதந்திரத்துக்கு விடுங்கப்பா. ஒருத்தன் பேசுறான், ஒருத்தன் லைக் பண்ணா விடு அவன் கருத்து சுதந்திரத்தை. உனக்கு மட்டும் இல்ல கட்சி, உனக்கு மட்டும் இல்ல இந்த இது, இது எல்லாருக்கும் சொந்தமான கட்சி. ஏதோ உங்க வீட்டு விசேஷத்தை எழுதுற மாதிரியே உங்க வீட்டுக்கு உழைக்கிற மாதிரி அவனுக்கு லைக் போடாத, அவனுக்கு கமெண்ட் போடாத. இந்த சில அலைக்கை அல்லக்கைகள் என்ற தொந்தரவு தாங்க முடியலங்க. எனவே நிறைய பேசலாம், நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. இன்னைக்கு கூட அந்த வைஷ்ணவ பத்தி இவன் பேசியிருக்கான், சாக்கடை முருகன், சாக்கடை துரைமுருகன் பேசியிருக்கான். என்ன பேசியிருக்கான் அப்படின்னா, வைஷ்ணவி வந்து போய் கேட்டாங்களா திராவிடம்னா என்னன்னு கேட்டாங்கன்னா, அது வந்து நோ எனக்கு தெரியாது அப்படின்னு வைஷ்ணவி சொன்னுச்சான். உடனே அவன் சொல்றான், ஏ அந்த வைஷ்ணவியில உங்க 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 அப்பாவுக்கு மட்டும் இல்ல, உங்க அப்பா உங்க டெம்பரவரி அப்பாவான ஸ்டாலினுக்கே தெரியாது, ஸ்டாலின் அப்பா கருணாநிதிக்கு தெரியாது. அவன் சொல்றான் பாருங்க சாக்கடை முருகன், அவங்க ஐயா பெரியாருக்கு தெரியாது, எவனுக்கு தெரியாத தெரியும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றாங்க. ஏண்டா தாயல் மன சாக்கடை துரைமுருகன், நீ எல்லாம் ஒரு மனுஷனடா. ஊரு காசு தின்ன அந்த வாய் வரமாட்டேங்குது எனக்கு அது சொல்றது கிடையாது. ஊரு காசு திங்கிற அவன் சொல்றான் திராவிடம்னா கலைஞருக்கு தெரியாதான். கலைஞர் அரசியல் பண்ண போகும்போது உங்க அப்பாவுடைய அந்த வயிற்றுக்குள்ள அந்த இதுக்குள்ள இருந்திருப்படா நீ விந்தா. நீ எல்லாம் பேசுற, நீ கலைஞரை பத்தி பேசுறாங்க, அவன் திராவிடம்னா என்னன்னு தெரியாதான். எவனை கேட்டால் திமுக காரனுக்கு எவனை எவன்கிட்ட கேட்டாலும் திராவிடம்னா என்னங்க. இன்ன வரைக்கும் அந்த நாயை நடமாட விடுறான் பாருங்க அந்த சாக்கடை துரைமுருகன். என்ன வேணாலும் பேசலாங்கிற நிலைமைக்கு வந்துட்டான். வா தூக்கி உள்ள போட்டானா மூத்திர டேங்கி மயிறு டேங்கி போச்சுன்னு போய் உட்காந்து அழுகிறது, கட்சிக்காரன்ட்ட போய் விழுந்து கதறது, அவ பொண்டாட்டி விட்டு கதற விடுறது.
ஏன் திராவிடம்னா என்னன்னு தெரியாதா? பெரியாருக்கு தெரியாதாம் திராவிடம்னு? தமிழ் தேசியம் பேசுறியாடா நான், ஏன் உனக்கு தெரியுமாடா தமிழ் தேசியம்னா என்னம்னு? ஒரு பைய காசுலாம் இது பண்ற பிழைக்கிற நீ. அவன் சொல்றாங்க, நம்ம திமுகவை விமர்சனம் பண்றாங்க அவன்லாம். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவனையெல்லாம் ஒண்ணும் செய்ய மாட்டாங்க நம்ம ஆட்கள். கட்சிக்காரனுக்குள்ள ஒரு நல்லது செஞ்சா நோட்டை வந்துருவாங்க. எனவே வாழ்த்திய அனைவருக்கும், என்னுடைய திருமண நாளுக்கு வாழ்த்திய அனைத்து சொந்தங்களுக்கும், ஏன்னா நான் நிறைய பேருக்கு இந்த மாதிரி வாழ்த்து எழுத்துலாம் போடுறதில்லை, அதையும் தாண்டி என்னை வாழ்த்திய அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டுக்கிறேன். நூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஜெயிக்கிறதா இலக்கு. அவன் எவன் வேணாலும் கூட போட்டு போறான். அதிமுக பாஜக சேரட்டும், அதிமுக விஜயில சேரட்டும், மதிமுக போய் சேரட்டும். மதிமுக வைகோட்டவர் வேண்டுகோள் வச்சிருக்கிறேன் வச்சுக்கிறேன். ஏன்னா என்னைக்கு நான் உங்களை எல்லாம் விரும்பினது கிடையாது. வை கோபால்சாமிங்கிறவெல்லாம் நான் விரும்புறது கிடையாது. தலைவர் கலைஞர் உத்தரவிடுறாரு, தலைவர் கலைஞர் தளபதியார் உத்தரவிடுறாரு. அதுக்காண்டி அவங்க யாரு செஞ்சாலும் அவங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. நீங்களும் சரி, உங்களோடு போன அத்தனை இன்னைக்கு திமுக பெரிய பதவியில இருக்கலாம், அத்தனை பேரையும் நாங்க என்னைக்கும் மனுஷனா மதிச்சது கிடையாது. என்னை போன்ற கலைஞரோட பயணிச்ச, கொள்கை ரீதியா பயணிச்ச ஆட்கள் வைகோவையோ இல்ல வைகோ கூட போனா யாரையுமே நாங்க இன்னைக்கு பெரிய போஸ்ட்ல நீங்க உட்கார்ந்துருக்கு. அது தலைவர் கலைஞருடைய பெருந்தன்மை, தளபதியாருடைய பெருந்தன்மை, உங்களுக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடைச்சது. ஆனா நாங்க என்னைக்கும் உங்களை எல்லாம் மன்னிச்சே மன்னிக்கவே மாட்டோம். அந்த வைகோ இன்னைக்கு மாறி பாஜக பக்கம் போனாலும் சரிதான், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரும் போகட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவருடைய சாதனைகள், திமுகவுடைய கொள்கைகள், திமுக தொண்டனுடைய உழைப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு இருநூறு இலக்கு, இருநூத்தி முப்பத்தி நாலு இலக்கு நான் கூட நமக்கு அந்த கம்மியா கொஞ்சம் வந்தா கூட, சில கூட்டணிகள் போனா கூட நம்ம வெற்றி பெறோம். மீண்டும் இரண்டாவது முறையாக தளபதியார் முதல்வரா உட்காருவாரு. அதுக்கு முன்னால இந்த சில பிரச்சனைகள்லாம் அந்த எண்பது நாள் முடியட்டும், தலைவர் என்ன முடிவெடுத்திருக்காரு, தலைவர் எந்தெந்த மாவட்டத்தை பத்தி என்னென்ன தீர்ப்பு எழுதுறாருன்னு பார்த்துட்டு அதுக்கு பின்னால அந்த மாவட்டத்துல என்னென்ன நடக்குங்கிறத நம்ம வெளிப்படுத்துவோம், தலைவருக்கு தெரியப்படுத்துவோம். தலைவரே உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் இவையெல்லாம் இருக்கு அந்த மாவட்டத்துலங்கிறத நம்ம தெரியப்படுத்துவோம். எனவே என்னை வாழ்த்தி அனைத்து கழக உடன்பிறப்புகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நீங்க திட்டுற அளவுக்கு, நீங்க யாரும் என் மேல கோவப்படுற அளவுக்கு, திட்டுற அளவுக்கு நான் எந்த தவறும் பண்ணவில்லை. இந்த இயக்கத்துக்கு உழைக்கிறத தவிர எந்த எந்த தவறும் சத்தியமா நான் செய்யல, செய்யவும் மாட்டேன். உழைப்பு மட்டும்தான், திமுக காண்டி உழைக்கிற ஒரே இது மட்டும் செய்கிறேன். அதனால என்னுடைய கல்யாண நாள்ல உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறதுக்கு என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உழைப்பேன். அதுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறத வேண்டிக்கிட்டு நன்றி, வணக்கம்.